ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில் பிரம்மச்சாரியோட கதையை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கல்யாண கோஸ்வாமி சொல்கிறார், நான் பிரதிபகாரமாக என்னோட பொண்ணை க கொடுக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இந்த மனைவி அந்த கொடுக்க மாட்டேங்கிறா, பையனும் திட்டுறான், ராஜா கிட்டக்க கேஸ் போகிறது. ராஜா கிட்டக்க போய் எல்லாம் போய் சொல்கிறான் இவன், கல்யாண கோஸ்வாமி சொல்கிறார். அப்போ இந்த பிரம்மச்சாரியும் கூட போகிறார். ராஜா எல்லாத்தையும் கேட்டுக்கிறார். கேட்டுண்டா அவர் என்ன சொல்கிறார், சரி நீங்கள் உங்கள் பக்கத்து நியாயத்தை சொல்லிட்டீங்க, இது வந்து உண்மையா இல்லையான்னு தெரியறதுக்கு கடவுளுக்கு முன்னாடி தான் நீ பிரதிஜை பண்ணியிருக்க, அப்போ கடவுள் தான் இதுக்கு சாட்சி சொல்லணும், அவர் சாட்சி சொன்னார்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்றார் ராஜா. உடனே இந்த கல்யாண கோஸ்வாமிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பிரம்மச்சாரியை பார்க்குறார். அப்போ பிரம்மச்சாரி சொல்கிறார், எனக்கு தானே பிரச்சனை, இப்போ எனக்கு தானே கல்யாணம் ஆகணும், சரி நானே போய் மதுராவில் போய், வடமதுரைன்னு சொல்லக்கூடிய மதுராவில் போய், நீங்கள் அங்கே தானே ப்ரம் ப்ராமிஸ் பண்ணீங்க, பிரதிஜா பண்ணீங்க, அங்கேயே போய் நான் கடவுளை வேண்டுறேன், வேறு வழி இல்லை, ராஜாவே இப்போ இப்படி தான் சொல்லிட்டார், அதனால தான் எனக்கு இந்த இல்லறம்குள்ளே நுழையணும்னு எனக்கு விருப்பமே இல்லாமல் அடியார்களுக்கு தொண்டு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அப்படின்னு தான் உங்களுக்கு நான் தொண்டு செஞ்சேன், ஆனால் நீங்கள் தான் என்ன மாதிரி என்ன ட்ராப் பண்ணிட்டீங்கன்னு அவன் சொல்கிறான். இல்லை இல்லை நானும் வரேங்கிறார் கல்யாண கோஸ்வாமி. வேண்டாம் நான் போகிறேன்னு சொல்லி அவன் போகிறான். அங்கே போனால் ஹரித்வார்லேருந்து மதுராவுக்கு போகிறான். மதுராவுக்கு போய் கிருஷ்ணர்கிட்ட கெஞ்சுறான். அப்பனே நான் வாட்டுக்கு உன்னுடைய அடியார்களுக்கு தொண்டு செஞ்சுண்டு அதுவே எனக்கு இன்பமாக உன்னுடைய பிரசாதத்தையே நான் சாப்பிட்டுண்டு நான் வாட்டுக்கு என்னுடைய பொழுது கழிச்சுட்டு இருந்தேன். இப்படி இந்த கல்யாண கோஸ்வாமி வந்தார். அவருக்கு நானும் ஒரு அடியாருன்னு நினச்சிட்டு தான் அவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணினேன். அதாவது அவர் எனக்கு பொண்ணை கொடுக்க போகிறார், அது அவருக்கு பொண்ணு இருக்காருன்னு தெரியாது, அவர் எனக்கு பொண்ணை கொடுக்க போகிறாருன்னு நான் எந்த ஒரு பிரதி பலனும் எதிர்பார்க்காம தான் நான் செஞ்சேன் நான் அப்படின்னு சொல்லுவாள். அதாவது இந்த தானம் தர்மம் அப்படின்னு ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, தானம் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு பிரதிபலன் கொஞ்சம் எதிர்பார்ப்போம். ஆனால் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம பண்ணக்கூடியது தான் தர்மம். அதுதான் நம்மளை தலை காக்கும். இந்த இவன் சொல்கிறான், அந்த க கிருஷ்ணர்கிட்ட போய் வேண்டான், அப்பனே எனக்கு ஏதோ சாப்பிட்டுன்னு நான் ஏதோ என்னோட பொழுது கழிச்சுட்டு இருக்கேன், இப்போ பாரு நீ தான் இப்போ சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டார், அப்போ நான் என்ன பண்ணட்டும் சொல்லு, என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு, நான் அடியார்களுக்கு உண்மையானவே தொண்டு செஞ்சது உண்மைன்னா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு இந்த பிரம்மச்சாரி போய் அழறான். அடியவர்களுக்கு தொண்டு செய்யற ஒரு பக்தனை இதுக்கு மேலே சோதிக்க விடுவாரா கிருஷ்ணர்? என்ன பண்றாரு, அழகா மயில் பீலி அசைய பீதாம்பரம் உடுத்திண்டு ஃப்ளூட்டு புல்லாங்குழல வாசிச்சுண்டு தண்டைய ச சலங்கை ஒலியோட அவன் முன்னாடி வந்து நிற்கிறார். அப்பா உன்னுடைய பக்தி வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும், அதுக்கு நான் சாட்சி சொல்ல வரேன். நீ எப்படி அடியார்களுக்கெல்லாம் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம நீ பண்ணுறேங்கிறது எனக்கு தெரியும், சர்வீஸ் எப்படி பண்ணுறேங்கிறது எனக்கு தெரியும். ஸோ உன்னுடைய பெருமையை பண்ணுறதுக்காக நான் வரேன், சாட்சி சொல்கிறதுக்கு நான் வரேன், வா ராஜா கிட்டக்க போகலாம், நான் உன் பின்னாடி நான் வருவேன். ஆனால் நீ எந்த காரணத்துக்கொண்டும் திரும்பி பார்க்க கூடாது. சங்கரர் கதை ஞாபகம் வருதா? சரஸ்வதி தேவி பின்னாடியே வரா, ஜல் ஜல் ஜல்னு. எந்த இடத்துலையும் நீ திரும்பி பார்க்கக்கூடாதுங்கிறா சங்கரரை. அவர் திரும்பி பார்த்துற அந்த இடத்துல சாரதா பீடமாக சரஸ்வதி தேவி காட்சி கொடுக்குறா. ஸோ அந்த மாதிரி இவர்கிட்ட கண்டிஷன் போடுறார், நீ அட் எனி காஸ்ட் என்னை திரும்பி பார்க்கக்கூடாது, நான் உன்னோட வரேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு எளியவனுக்கு பக்தியினுடைய எளியவனுடைய பக்திக்கு இறங்கி நீ வந்திருக்கியே கிருஷ்ணா, இதோட வேற எனக்கு என்ன வேணும் அப்படின்னு அந்த பிரம்மச்சாரி சந்தோஷமா நடந்து போறான். பின்னாடி இந்த ஜல் ஜல் ஜல்னு அந்த தண்டையோடைய சவுண்டு கேட்கறது. அப்போ இவனுக்கு மனசுல ஃபுல்லா அந்த பக்தி நிறைஞ்சிருந்தது. ஏன்னா பத்தியா என்னுடைய பக்திக்கே வந்துட்டான் பாரு கிருஷ்ணன், என்னுடைய ஒரு அல்பனுடைய பக்திக்கு வந்துட்டான் பாரு, அனாதை நானு, ஒண்ணுமே இல்லாத தெரியறவன் நானு, எனக்கு வந்துட்டான் பாரு கிருஷ்ணர் அப்படின்னு அவனுக்கு சந்தோஷம். அந்த ரொம்ப தலை தூக்கிண்டு ஹாப்பியாக இவன் போயிட்டு வந்துட்டு இருக்கான். ஹரித்வார் உடைய பார்டரை என்டர் பண்ண போகிறான். அந்த பார்டரை என்டர் பண்ணுற போச்சு இவனோட மனசில், அந்த பிரம்மச்சாரியோட மனசில் ஒரு சின்ன ஒரு ச்சே, இப்போ எல்லாரும் வந்து பார்க்க போறா என்ன, இந்த இவனுக்காக கிருஷ்ணரே வந்திருக்காரே அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்னை புகழ போறா, அது எப்படி இருக்கும் அந்த சீனு. ராஜாவே கூட ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நின்றுடுவார், இவனுக்காக வந்திருக்காரே கிருஷ்ணர் இல்லையா, இது ஒரு பெரிய ஒரு குடுப்பனை இல்லையா அப்படின்னு ஒரு ஒரு செகண்ட் வந்து அவனுடைய மனசுல வந்து இந்த தான், அந்த புகழ், அந்த பெருமை கொஞ்சம் தலை தூக்கிட்டு. பகவான் விட்டுருவாரா? சவுண்டு கேட்கல, இந்த தண்டை சவுண்டு கேட்கல, ஜலங்க சலங்க சவுண்டு, ஜல் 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 சவுண்டு கேட்கல. உடனே இவன் அதை மறந்து போய், ஏன்னா இவன் வந்து அந்த புகழ்லையும் அந்த சந்தோஷத்துல தலைச்சுன்னு இருக்கான். இது நேரம் வரையில பக்தியில இருந்தவன் அந்த ஒரு செகண்ட் மாறிட்டான். அவரு பின்னாடி லீலையை காமிச்சிட்டார். சவுண்டு வர நின்ன வழியே இவன் திரும்பி பார்த்துட்டான். திரும்பி பார்த்துட்டா கிருஷ்ணர் அங்கேயே நிற்கிறார். என்ன கிருஷ்ணா நீ வர சவுண்டே வரல, நீ வாட்டி நின்றுட்ட அப்படின்னு கேட்டா, நான் தானே சொன்னேன் ஆரம்பத்திலேயே, நீ என்னை திரும்பி பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு உடனே அப்போ இவன் இல்லை இல்லை நான் என்ன நீ வா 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 இங்கே தான் பார்டர் வந்தாச்சு வந்தாச்சுன்னா. அப்பனே இது நேரம் வரையிலும் உன் மனசில் பக்தி இருந்தது, இப்போ உன்னோட மனசில் கொஞ்சம் அந்த புகழ், அந்த எல்லாரும் என்னை பார்த்து பெருமைப்படுறான், என் என்னை பார்த்து பெருமைப்பட போகிறான்ற ஒரு அந்த ஈகோ தலையில் கொஞ்சம் ஏறித்து இல்லையா, அதனால தான் உனக்கு நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன், வேணா நீ ராஜாவை கூட்டிட்டு வா.
அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தன்னோட தப்பை உணர்ந்து அழறான். கிருஷ்ணர் சொன்ன மாதிரி நான் வரமாட்டேன்னுறார். சரின்னு இவர் போய் ராஜாட்ட எல்லாத்தையும் போய் சொல்லி, இந்த கல்யாண கோஸ்வாமிகிட்டையும் சொல்லி, அதுக்குள்ளே ஊருக்குள்ளே எல்லாருக்கும் மெசேஜ் போயிடுத்து, காட்டு தீயா பரவி போயாச்சு. எல்லாரும் வர ராஜாவுக்கு நம்பிக்கையே இல்லை. இவனுக்கு இவனை தேடி ஒரு கிருஷ்ணர் பின்னாடி வருதாவது, நீ ஏதோ பொய் சொல்கிறேன்னு, இல்லை நீங்கள் வாங்க நிற்கிறாருங்க பார்த்தா அவர் அங்கே சிலையாக ஆயிடுறார் கிருஷ்ணர். அப்போது இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கல்யாண கோஸ்வாமி அதுக்கு மேலே முழிக்கிறார். ஆனால் இந்த ராஜாக்கு பக்தி இருக்கு. அவர் சொல்றார், நான் மதுரையில மதுரால பார்த்த கிருஷ்ணரே தான் இது, அந்த கிருஷ்ணர் தான். ஆமா, அவர் தான் சாட்சி சொல்லிட்டார், எனக்கு தெரியுறது அந்த சிலை வந்து மதுராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் தான். அந்த மயில் பீலியும் பீதாம்பரமும் புல்லாங்குழமும் அந்த தண்டையும் கண்டிப்பா இது மதுராவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் தான், என்னால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியறது. அப்போ தெய்வமே சாட்சி சொல்லியாச்சு அப்படின்னா இதை விட வேற என்ன வேணும்? கல்யாண கோஸ்வாமி உன்னுடைய பொண்ணை கொடு அப்படின்னு எல்லாரும் ஊர் மக்களே திரண்டிருக்காளே. அப்போ அதில் கல்யாண கோஸ்வாமியோடைய மனைவியும் இருக்கா, பெண் அந்த பெண்ணும் இருக்கா, பார்த்துட்டு இருக்கா அது எல்லாத்தையும். எல்லாரும் சந்தோஷமா உடனே அக்செப்ட் பண்ணிடுறா அந்த ஸ்பாட்ல. அப்போ இந்த ராஜா வந்து இவனுடைய பக்திக்கு பணிந்து இவன் இந்த கிருஷ்ணரே இவனை தேடி வந்திருக்கான்ற சந்தோஷத்துல, நானே உனக்கு சபையில வேலை போட்டு தரேன், நீ என்னோட சபையில நீ வந்து ஒரு ஒரு மினிஸ்டர் மாதிரி இல்லை, ஒரு கிளர்க் உத்தியோகம் மாதிரி கொடுக்குறேன் நானே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு இன்கமும் பண்ண வச்சுட்டார். அப்போது என்ன பண்ணுறார் ராஜா, அந்த இடத்துலையே ஒரு கோவிலை கட்டி அதுக்கு இந்த பிரம்மச்சாரியையே ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கோ நீயே, பூஜாரி மாதிரி பார்த்துக்கோ நீயேன்னு சொல்லிட்டுன்னு தன்னுடைய மந்திரி சபையிலையும் ஒரு முக்கியமான பதவியை கொடுத்து அவனுக்கு ஒரு நிரந்தர வருமானத்தையும் கொடுத்துடுறார். அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு, ரெண்டு பேரும் பிரம்மச்சாரி கல்யாண கோஸ்வாமி பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்லறத்தை நல்லறமா நடத்த, அதில் பக்தியும் செலுத்திண்டு அடியார்களுக்கு தொண்டும் செஞ்சுண்டு அந்த வடமதுரையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் விக்கிரகத்துக்கு ஒரு மாற்று விக்கிரகமாக அந்த ராஜாவு ஒரு வேற ஒரு விக்கிரகத்தையும், ஏன்னா அந்த கிருஷ்ணரே இங்கே வந்துட்டார் இல்லையா, அதனால அங்கே ஒரு விக்கிரகத்தையும் பண்ணி அந்த ராஜா வந்து பக்தியை தழைத்தோங்கினார். ஸோ இந்த பிரம்மச்சாரிங்கிற கதை மூலயமா ஒரு ஏழை அடியார்களுக்கு தொண்டு செய்யறவனுக்கும் கிருஷ்ணர் இறங்கி வருவார். அண்ட் அந்த பக்தியினுடைய பாதையிலிருந்து நம்ம ஒரு நிமிஷம் டிவியேட் ஆனால் கூட பகவான் நம்மளை மண்டையில் அடித்து நம்மளுக்கு ஒரு மாரல் சொல்லி தருவாருங்கிறது தான் இந்த பிரம்மச்சாரி கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய நீதியாக இருக்குது.